Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 24.7.2024 இன்று புதன்கிழமையோடு சேர்ந்து வரும் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு பவர்னே சொல்லலாம். உங்களுடைய கடன் தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த புதன்கிழமை நாளில் விநாயகர் பெருமான் முன்பாக எந்த ஒரு சக்தி வாய்ந்த முடிச்சை நீங்கள் வச்சு வழிபாடு செய்ய வேண்டும். அது என்ன முடிச்சுன்னு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்று சங்கடகரல் தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி புதன்கிழமையோடு சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்பு தான். உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற இன்று நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஆன்மீக பரிகாரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வேண்டுதல் நிறைவேற சங்கடகர சதுர்த்தி முடிச்சுனே சொல்லலாம். இன்று காலை 11 மணிக்கு மேலே தான் சங்கடகர சதுர்த்தி திதி பிறக்குது. பெண்கள் இன்று காலையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சு பூஜை அறையை சுத்தம் செஞ்சு விளக்கேற்றிருங்க. உபவாசம் இருப்பது அவரவர் ஆரோக்கியத்தை பொறுத்து தான். உங்கள் விருப்பப்படி நீங்கள் விரதம் மேற்கொள்ளலாம். நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லை என்றாலும் சரி, இன்று அசைவம் சாப்பிடாமல் சுத்தமாக இருங்க. இந்த பரிகாரம் செய்யும் போது அது ரொம்ப முக்கியம். இன்று மாலை உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிருங்க. இது இந்த பரிகாரத்திற்கு முக்கியமாக ஒரு சதுர வடிவிலான மஞ்சள் நிற துணி வேணும். உங்கள்கிட்ட மஞ்சள் நிற துணி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேஷ்டி இருக்கும், வெள்ளை வேஷ்டி. அதை மஞ்சள் தண்ணியில் அப்படியே நனைச்சிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் காய வச்சிங்கன்னா அந்த வெள்ளை துணி மஞ்சள் துணி ஆயிரும். அந்த துணியை எடுத்துட்டு ஒரு கைப்பிடி பச்சரிசி வேணும், ஒரு விரலி மஞ்சள், 11 ரூபாய் நாணயம், ஒரு ரூபாயை 11 ரூபாய் நாணயம் வைக்கணும். இந்த முடிச்சில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் உலர் பேரிச்சம்பழம் 11 கட்டாயம் வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு பலமே இந்த பேரிச்சம்பழம் தான். பேரிச்சம்பழம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. இன்றைக்கே போய் வாங்கி நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், இல்லைன்னா பூஜை பொருள் விற்கக்கூடிய கடைகள்லாம் கிடைக்கும். இந்த உலர் பேரிச்சம்பழத்தை கட்டாயம் வாங்குங்க. வாங்கி இந்த முடிச்சோட சேர்த்து வையுங்க. இந்த மஞ்சள் துணியில் இந்த பொருளை எல்லாம் வச்சு சின்ன மூட்டையாக கட்டி அந்த மூட்டைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இது அப்படியே உங்கள் வீட்டு பிள்ளையார் படத்துக்கு முன்பாக இருக்கட்டும். உங்களுடைய பிரார்த்தனையை மனமுருக நீங்கள் சொல்லுங்க விநாயகர் பெருமானிடம், எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, ஏதாவது ஒரு கஷ்டத்தை நீங்கள் சொல்லுங்க. இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி நாளில் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வேண்டுமா அதை சொல்லுங்க. கணவருக்கு வேலை கிடைக்க வேண்டுமா, கடன் சுமை முக்கியமாக இதுதான், கடன் சுமை குறைய வேண்டுமா, எங்கள் கையில் காசு தங்க மாட்டேங்குது, பணம் வரவே வரமாட்டேங்குது, ஆரோக்கியம் வேணும், நோயாக வருது, மருத்துவ செலவாக ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் தேவையை மட்டும் சொல்லி அந்த பிரச்சனை சரி செய்ய விநாயகரிடம் நீங்கள் வேண்டுதல் வைங்க. கடைசியாக விநாயகருக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் வைங்க. சுண்டல் நீங்கள் செஞ்சு வைக்கலாம். இல்லைன்னா எளிமையாக அவல் பொரிகடலை நீங்கள் கடைகளில் வாங்கி அப்படியே வைக்கலாம். இந்த மாதிரி கற்பூர ஆராத்தி எல்லாம் காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சிருங்க. இன்று இந்த முடிச்சு அப்படியே விநாயகர் பாதத்தில் இருக்கட்டும். இது ஒரு நாள் கழித்து அப்படியே இருக்கட்டும். அது கவரில் அப்படியே போட்டு வைங்க, ஒன்றுமே செய்யாத அந்த பொருள் அனைத்தும் அப்படியே இருக்கட்டும். உங்களுடைய சங்கடம் என்னைக்கு தீரும் என்று நமக்கு தெரியாது, ஆனால் அந்த பிள்ளையாருக்கு தெரியும். எந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று இந்த முடிச்சை நீங்கள் வச்சிங்களோ அந்த வேண்டுதல் குறைந்தது 6 மாதத்திற்குள் நிறைவேற வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இப்படி நிச்சயமாக நாம் நம்புவோம். கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் அனைத்தும் தீரும். இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் இந்த முடிச்சை நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறக்கு கூடிய சீக்கிரமே நிறைவேறும். விநாயகர் அவர் பார்த்துக்குவார். அது அடுத்து வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் வந்து நீங்கள் இந்த முடிச்சை பிரிக்கலாம். இல்லைன்னா 3 நாள், 6, அது 7 நாள் அந்த மாதிரி எண்ணிக்கை கூட வச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு 11 ரூபாய் நாணயத்தை கோயில் உண்டியில், பிள்ளையார் கோயில் உண்டியில் போட்டுருங்க. உலர்ந்த பேரிச்சம்பழங்களை நீங்கள் பிரசாதமாக சாப்பிட்டுட்டு ஈ எறும்புகளுக்கு நீங்கள் போட்டுடலாம். அதில் உள்ள பச்சரிசியை வந்து நுணுக்கி எறும்புகளுக்கு நீங்கள் பிரசாதமாக கொடுத்துருங்க. மஞ்சளை வந்து வீட்டில் உள்ள பெண்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. மிகவும் சக்தி வாய்ந்த நாள் இன்று. இந்த முடிச்சை கட்டி நீங்கள் வைங்க, மறக்கவே மறந்துடாதீங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நம்பிக்கையோடு நீங்கள் வைங்க. கண்டிப்பாக 6 மாதத்துக்குள் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும்.